Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
2024 Lok Sabha தேர்தலில் exit poll கணிப்புகள் பலவும் பாஜகவுக்கு ஆதரவாகவே வந்துள்ளன. பெரும்பாலான முடிவுகள் பாஜகவிற்கு ஆதரவாக வந்தும் கூட இந்தியா கூட்டணி இன்னும் மனம் தளரவில்லை. முக்கியமா Congress மனம் தளரவே இல்லை. 2024 லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்னு Congress கட்சி நம்புறாங்க. 2024 லோக்சபா தேர்தல் 2 நாட்களுக்கு முன்பு முடிந்தது. நாளை தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளன. நாளை காலை 11 மணிக்கு கிட்டத்தட்ட முன்னணி நிலவரங்கள் தெரிஞ்சிடும். இந்தியாவை அடுத்த 5 ஆண்டுகள் ஆளப்போவது யார் என்பது நாளை காலை தெரிஞ்சிடும். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியா, மற்றவர் தலைமையிலான NDA ஆட்சியா, ராகுல் தலைமையிலான Congress ஆட்சியா, அல்லது வேறு ஒருவரை முன்னிறுத்தும் இந்தியா கூட்டணி ஆட்சியா என்பது விரைவில் தெரிந்துவிடும். இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் இந்திய அரசியல்ல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக பெரும்பாலும் 300+ இடங்களை வெல்லும்னு தேர்தல் கணிப்புகள் சொல்லுது. சில கணிப்புகள் NDA கூட்டணிக்கு 370 இடங்கள் கூட கிடைக்கும்னு கணிச்சிருக்காங்க. கணிப்புகள் உண்மையாகும் பட்சத்துல பிரதமர் மோடி மூன்றாவது முறையா இந்தியாவின் பிரதமராக பதவியேற்பார். இப்படி 2024 லோக்சபா தேர்தலில் exit poll கணிப்புகள் பலவும் பாஜகவுக்கு ஆதரவாகவே வந்துள்ளன. பெரும்பாலான முடிவுகள் பாஜகவிற்கு ஆதரவாக வந்தும் கூட இந்தியா கூட்டணி இன்னும் மனம் தளரவே இல்லை. முக்கியமா Congress மனம் தளரவில்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, Congress கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சென்ற சில ரிப்போர்ட்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி Congress கட்சியின் மாநில தலைவர்கள், அதாவது கர்நாடகா DK Sivakumar தொடங்கி ராஜஸ்தான், தெலங்கானா, மகாராஷ்டிரான்னு பல மாநில தலைவர்களும் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்களாம். இந்திய கூட்டணி கட்சிகள் கொடுத்த மாநில வாரியான ரிப்போர்ட்டும் இருக்கு. இந்த ரிப்போர்ட்கள் தான் Congress கட்சி அதிக நம்பிக்கையாக இருக்கிறதுக்கு காரணம்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ரிப்போர்ட்டின் படி Congress கட்சி 115 இடங்கள் வரைக்கும் குறைந்தபட்சம் வெல்லும். மொத்தமா இந்தியா கூட்டணி 295க்கும் மேற்பட்ட இடங்களை வெல்லும்னு கணிக்கப்பட்டிருக்கான். 295க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கண்டிப்பா இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னுட்டு Congress நடத்தின உட்கட்சி சர்வேயிலும் ரிசல்ட் வந்திருக்கான். இதனாலதான் தங்களுக்கு எதிராக ரிசல்ட் வராது, exit poll வேண்டுமானாலும் அப்படி இருக்கலாம், ஆனா உண்மையான ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னுட்டு Congress இந்தியா கூட்டணி நம்புறாங்களாம். அதனாலதான் இதுவரைக்கும் இந்தியா கூட்டணி உடையல. இந்த நொடி வரைக்கும் இந்தியா கூட்டணி உறுதியா இருக்குது. அதோடு லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பின்பு என்ன செய்யலாம், எந்த மாதிரியான திட்டத்தை வகுக்கலாம் அப்படிங்கறது பற்றி இந்தியா கூட்டணி ஆலோசனை செய்யும் முடிவுல இருக்காங்களாம். இதற்கெல்லாம் இன்டர்னல் ரிப்போர்ட் கொடுத்த நம்பிக்கை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க இந்தியா கூட்டணி வட்டத்தினர். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.